பால் குடிக்கிறியா?
ஐயா ஐயோ, தலை எடுத்த தலை எடுத்த உள்ள போதாலும் டீ வந்துக்குது.
என்ன? ஆமா, அவர் தான் சொல்றாரு பால் குடிக்கிறேன்னு.
அவரு பால்லாம் சாப்பிட மாட்டாரு. நான் உனக்கு சக்காலத்தியா? அப்ப உனக்கு கணவர் யாரு?
ம், என் கணவர் இருக்கிறார், மரணக்கார் ஜோதி.
யார் பிரதக்காரா? ஓஹோ, போயிருக்கிறார் சபரிமலைக்கு.
அவர் அவர் பேரு ஜோதி.
அவரு பேரு ஜோதி.
அடிடா,
இது என்ன ட்ரெஸ் இது?
பகல போட்டுக்கிட்டு திஞ்சுன்னு இருக்குதுங்க. போட்டு போட்டு ஆட்டிக்கணுமா? எவனா அப்பதான் மாட்டு ஓட்டுன்னு போவான். அந்நேரத்துக்கு தான் வந்து கோலமா வச்சுன்னு கோலம் போட்டுன்னு இருக்கும்.
அப்ப குனியும் போது
ஆ, அப்புறம் என்ன ஆகுது? அதை பார்த்தோன்னா மாட்டை விட்டு வர்றான்.
எதை பார்த்தோம்?
இல்லம்மா. ஓ ஆ, நான் எதுல பிறந்தேன்?
ஓ ஓ
ஓ, அது இல்லடி, கிரண். ரெண்டுத்து ஒன்னாச்சாரு.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தோம்.
ஓ, I love you.
I love you too. ஐயோ, வீடு போச்சுடா சாமி, வீடு வச்சுடா, வீடு வச்சுடா.
ஏய் பொண்ணா நீ ஃபர்ஸ்ட் என்ன லவ் பண்றேன்னு இப்ப அவரை லவ் பண்றேன்ற.
நீ உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டு
ஏ, அது மானாவரி கொல்லும் போது அப்படித்தான் இருக்காது. ஹாய் ஹாய்.
எம்மனா அந்த வேலை வந்து அப்பா
என்னால முடியாது. ஐம்பது ரூபாய்க்கு வருவேனா நானு? ஆயிரம் ஐநூறு போறான். என்னால முடியாது பாப்பா, என் உடம்பு தாங்காது.
மல்லி முல்லை மலர்
இதுதான் நைட் டிராவல்ஸ்.
என்ன டிராவல்ஸா?
டிராவல்ஸா எங்க இருந்து எங்க போகுது ராஜா?
ஆமா, சென்னையில இருந்து ஹைதராபாத் போகுது வண்டி.
ஓட்டி போறவரே உட்காந்துக்கிறாரு. எதுக்குள்ள வாங்க வாங்க புள்ளியா இப்பெல்லாம் ஓட்டுறது இல்லையா?
ஆ
நூறு வந்த பல்ல நம்ம நூறு வந்த பல்ல நம்ம
டேய், வந்ததே நேரம், வந்ததும் இல்லாம யார பார்த்து டுபுக்கு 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 டுபுக்கு
அடான்னு சொல்லிட்டா அடின்னு சொல்லிட்டா
எப்படி வேணாலும் போகலாம்.
அடாடி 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 வாயம் சுத்தமான லக்காடி வா.
ம், அடா அடி, அக்கா அடி. ஏமாமா
ஆமா நீ முன்னே மாமன் கூப்பிட்டு அப்போ ஆனா இப்ப கூப்பிடாது.
ஏய், இப்ப நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் தெரியுமா? நான் முன்ன முன்ன இந்த மாதிரி கிடையாது.
ஏண்டா அந்த பாட்டுல குமுக்கு குமுக்குன்னு தான் வரும்.
என்ன மாமா? ஆமா,
நீ என்ன டுபுக்கு டுபுக்குன்னு சொல்ற?
ஏ
என்னை பார்த்து ஏற்கனவே நான் டுபுக்கு தாண்டா.
டுபுகா, நீ டுபுகா மாறினா பால் பால் குடிக்கிறியா?
ஐயா ஐயோ, தலையெடுத்த தலையெடுத்து உள்ள போதாலும் டீ வந்துக்குது.
என்ன? ஆமா, அவர் தான் அவர் தான் சொல்றாரு பால் குடிக்கிறேன்னு.
அவரே பால்லாம் சாப்பிட மாட்டாரு, டீ தான்.
என்ன அம்மா, அது இல்லைம்மா, பால் காய்ச்சி கொடுக்கட்டுமான்னு கேட்கறதுக்கு நான் ஷார்ட்டா பால் குடிக்கிறேன்னு கேட்டேன்.
விடிய விடிய டீ குடுத்தா கூட மாட்டுக்கு தண்ணி காட்ட மாதிரி குடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
வேற என்ன பண்ணுது? அப்பதான் பனியில எதுவுமே இல்ல.
ஏன்னா அவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை.
ஆ
டீ இருந்தா தான் சுறுசுறுப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
சுறுசுறுப்பா இருக்கணும். ஆ
இதே மாட்டுக்கு தண்ணி காட்டுறீங்க.
அப்படி ஒரு பேருக்கு சொல்லுவாங்க.
சரி அம்மா, என்ன என்னத்துக்கு கூட்டிங்க?
டேய் வந்தது
அடிக்காதிரி பாய், நைட்டு கீஞ்சிரு போகுது.
ஏச்சி, என்ன இது? இது என்ன கோலம் இது?
ஏறுன ஏறுனே அளவு பத்தல, நானும் ஏதோ ஒன்று தூக்கணும் அப்புறம் தூக்கணும்.
என்ன ட்ரெஸ் தெரியல, ரொம்ப போச்சு.
ஆமா, இது என்ன ட்ரெஸ் இது?
என்ன இதுதான் நைட் டிராவல்ஸ்.
என்ன டிராவல்ஸா?
டிராவல்ஸா எங்க இருந்து எங்க போகுது ராஜா?
ஆமா, சென்னையில இருந்து ஹைதராபாத் போகுது வண்டி.
ஓட்டி போறவரே உட்காந்துக்கிறாரு எதுக்குள்ள வாதியார் புள்ளி.
அம்மா ஃப்ரீயா போகுதுமா வண்டி.
ஏ வாதியார் புள்ளியா, இப்பெல்லாம் ஓட்டுறது இல்லையா?
ஆ
பெங்களூர்ல பார்த்த வாதியார் புள்ளியா நானு.
ம்
நீ ஓட்டின்னு தரமா?
ஆ
ஆமா ஆமா. என்னம்மா கூப்பிட்டீங்க அண்ணா?
ஆமா, இது என்ன தான் ட்ரெஸ் இது?
என்ன அம்மா இது?
ஒரு பெண்ணா பிறந்து விட்டா எங்களை பார்த்தா எவ்வளவு அழகா சேலை கட்டி இருக்கிறோம்.
ஆ ஏய் போடி அப்பாடா, சேலை கட்டிக்கிறீங்களா?
யார் போடியா? ஏ நான் நாட்டுக்கு இளவரசி.
இருக்கட்டும், சேலை ஜாக்கெட்டு பாவாடை உள்ள புறாக்கறா போட்டுக்கின்னு இருக்கிறீங்க.
ஐயோ வாய பத்தியா ஒரு ஆளா போட மாட்டோம்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
வேற என்ன
ஆமா, இதுதான் நைட் டிராவல்ஸ் போட்டுக்கணும்.
இது போட்டுக்கணா?
அப்படியே காத்து எதமா ஃப்ரீயா போகுது.
ஐயா ஐயா ஐயா, தலையெடுத்து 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 எங்கடா அடங்குறியா?
ஆனா
எங்கடா அடங்குறியா?
ஆனா இது இது எது கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? முதல்ல இது வந்து வெளிநாட்டுல கண்டுபிடிச்சாங்க.
எதற்காக? ஓஹோ, வெளிநாட்டுல.
எதுக்கு கண்டுபிடிச்சாங்க?
எதுக்கு?
இந்த வயசானவங்களாம் இருக்கிறாங்க பாரு, ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசு கேள்விங்கெல்லாம் இருக்குதுங்களா, அதனால புடவை கட்டி ஜாக்கெட்லாம் போட முடியாதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது புடவைலாம் கட்டி போட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அதனால இந்த மாதிரி நைட்டு கத்த கண்டுபிடிச்சி அப்படியே உரம் மாரி மாட்டினாங்க.
ஆமா, ஆ வயதில் முதியவர்கள் ம் ஆ போற மாதிரி மாட்டிக்கிறாங்க.
அது வயசான கட்டிங்கும் போட்டாங்க.
சரி,
ஆனா அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து என் ஜக்காச்சி போட்டுக்கணும் ஒரு அழுகு அழுகு அழுகுறாங்க பாரு.
எங்க அக்கா நைட்டு போட்டுக்கு சிரிக்குது போல.
ஏம்மா ஐயோ பார்க்கணுமே. ஏம்மா அது நைட்ல போறதா அது பேரு நைட்டின்னு வச்சாங்க.
நைட்ல போறதுனால நைட்டு வச்சாங்க.
இப்ப பகல்ல போட்டுக்கிட்டு திஞ்சுன்னு இருக்குதுங்க. போட்டு போட்டு ஆட்டிக்கணுமா பின்னாடி.
ஓஹோ,
ஆ இதுல வேற பாரு, எவனா அப்பதான் மாட்டு ஓட்டுன்னு போவான்.
ம் ம்
அந்நேரத்துக்கு தான் வந்து கோலமா வச்சுன்னு கோலம் போட்டுன்னு இருக்கும்.
அப்ப குனியும் போது
ஆ அப்புறம் என்ன ஆகுது? அதை பார்த்தோன்னா மாட்டை விட்டு வர்றான்.
எதை பார்த்தோம்?
இல்லம்மா அடி இந்த அக்காச்சி முண்டா அதுக்கு தான் சொல்லிங்கிறேன்.
மொட்டை மொட்டையா பத்திரம் பட்ட பட்டையா வீங்கி போடா. நான் உனக்கு சக்காலத்தியா? அப்ப உனக்கு கணவர் யாரு?
ம் என் கணவர் இருக்கிறார் மரணக்கார் ஜோதி.
யார் பிரதக்காரா? ஓஹோ, போய்க்கிறா சபரிமலைக்கு.
அவர் அவர் பேரு ஜோதி.
அவர் பேரு ஜோதி.
அடிடா
ஏய் தலையெழுத்து.
என்னடியா
அவர் பேர் ஜோதி.
ஏண்டி அது போகட்டும்,
அதுக்கப்புறம் என்ன?
என்னடி?
பெண்களாக பிறந்தா ஒரே ஒரு பொட்டு வைக்கிறோம்.
ம் ஆமா.
இதனால இத்தனை பொட்டு வச்சிருக்கிற ஏண்டி?
போடியா பாடா போடி.
ஆ
ஓய், நீ எல்லாம் உத்தமி, ஒரு பொட்டு வைப்ப.
உத்தமியா? ஆ பத்தினியா?
அம்மா பத்து நிதி பல பொட்டு வைப்ப. ஆமா, நான் எவ்வளோ.
உத்தமி என்றால் ஒரு பொட்டு வைக்கிறோம், பத்தினி என்றால் பல பொட்டு வைக்கிறோம்.
ஆமா ஆமா.
என்ன பிறந்திருக்க சிகை அலங்காரம் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ம் ஏன் நான் நானும் நல்லா தான்.
தலைய வாரி அழகா பின்னல் போட்டு கூந்தல் நிறைய பூ வைக்கணும்.
ஐயோ ஐயோ சி.
அப்பதான் பாக்குறவங்க கூட மகாலட்சுமி போல இருக்கா பாருன்னு சொல்லுவாங்க.
ம் இன்னும் இந்த மாரி வச்சுன்னு போனா என்ன நினைப்பாங்க?
இது என்ன இது கோலம், தலைவலி கோலத்தோட
தாலி எடுத்துட்டு எதிரில் வர்ற பாருன்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி மங்களகரமா போனா.
ஆ மங்களகரமா சொல்ல, பூ வச்சுன்னு போட்டுனா சொல்றேன். பூ வச்சா கூட ஒரு மயம் ரெண்டு மயம் அதான் அளவு.
ஆமா,
எத்து வச்சுக்கிறீங்க நாற்பது மயம் தூ தலையில தூக்கின்னு.
இது நாற்பது முழம்,
அது உள்ள வச்சுக்கிற பாரு, வச்சுக்கின்னு டெனுக்கு டெனுக்குன்னு வர்றா பாரு.
ஒன்றரை முழம் தான் இருக்குது.
ஏமா இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும், என்னமா போற முடிக்க
என்ன பண்ண இது என்ன போடுறதுன்னு தெரியாது.
தெரியல.
சமடா ஆயில், டம் சமடா ஆயில், டமிக் ஆயில்.
என்ன இது நீயா போடுங்கிற?
இல்ல சமடா ஆயில் எங்க அக்கா போடுறா, டமிக் ஆயில் என் பாப்பா போடுறா, தாள ஆயில் தானே இப்ப நான் போட்டுங்கிறேன், எங்க அக்கா போட்டுங்கிறா.
அது நீயா போடுங்கிற? சண்டாயிரம் கொக்கா போடுற, உக்கா தான் போட்டுங்கிறாளப்பா. ஓ சண்டாயிரம் உக்கா தான் போட்டுங்கிறா. உங்க அம்மா போட்டு இல்லையா? அப்ப மாறிச்சா?
நான் என்ன சொல்றதுன்னே தெரியல அம்மா, அடிக்காது வலிக்குது. சரியா?
சரி, நானா நான் போற ஷாம்பு வந்து All clear shampoo.
நீ என்ன ஷாம்பு போடுற? ம் என்ன போடுற? ஆ அது போடாது. நீ என்ன போடுற?
வேற என்ன?
நான் கிளினிக் பிளஸ் யூஸ் பண்றேன்டி.
நீ கீழே வில்லஸ்ல வேணாடி, டிஜல்ட் போல்டுடி,
வேற என்னடி?
ஐயோ, ஏய் போல்ட வேணாம், டைட் வேணாம்.
டிஜல்ட் போல்டு அதுதான் நல்லா.
ஹெட் அண்ட் ஷோல்டர்.
சி எடன் எப்ப மாத்தினாங்க அதெல்லாம்?
அவங்க மாத்தி நீ தான் மாத்திக்கணும்.
சரியா? உன் பேர் என்ன?
என்னுடைய பேரை தேன்மொழிடி.
தேனா?
ஆமா.
ஐயோ நக்கத்துக்கு நல்லா இருக்குமே.
ஏசி ஆபாசமெல்லாம் பேசக்கூடாது.
ஏ தேனடி, உன் பேர் என்ன?
யார வாடி போடின்னு பேசுற? என் பேர் சவுந்தரவள்ளி.
என் பேர் என்னன்னு தெரியுமா?
ஏமா உன் பேர் என்ன?
ஆ நான் சொல்ல மாட்டேன்.
ஏ சொல்லுடி. ஒருவேளை காஞ்சி காமாட்சியா இருக்குமா?
ஆ சி ஆ
இல்ல மதுரை மீனாட்சியா இருக்குமா? இல்ல காஞ்சி விசாலாட்சியா இருக்குமா?
ஏன்டி அவ்வளோ
இல்ல மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியா இருக்குமா?
கிடையாதுடி.
ஒருவேளை சினிமா நடிகர் பேரா இருக்குமா?
ஐயோ சினிமா நடிக்கிற பேர்லாம் கூட கிடையாது.
என்ன சைலண்ட்.
சாரா பேசாதீங்க.
ஒருவேளை குஷ்பா
அதெல்லாம் நல்லா இருக்காதுடி.
நைன் தாராவா?
இந்த ஊர் வளத்தில், இந்த ஜில்லாவில் கிடையாது, இந்த உலகத்துல என்ன போல பேர் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க.
என்னடி சகிலாவா?
அந்த மாதிரி பேர் எனக்கு.
ஏன் என்னதான் பேரு? தமனாவா?
ஆனா உனக்கெல்லாம் பேர் எப்படி வைப்பாங்க?
எடுங்க பேரு ஜாதகம் மாத்தி வைப்பாங்க.
உங்க பேர் எப்படி வைப்பாங்க? ஒரு ஜாதகம் பார்த்து வைப்பாங்க.
ம்,
ஒரு குழந்தை பொண்ணு எல்லாம் இப்போ பஞ்சாங்கெல்லாம் பார்த்துட்டு கித்துட்டு அதுக்கப்புறம் பேர் வைப்பாங்க.
ஆமா
ஒரு எழுத்து சொல்லுவாங்க, அதுல நீங்க பேர் வச்சு வைப்பீங்க.
ஆமா.
ஆனா எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சாங்க.
என்ன தாண்டி பேரு?
நானு இங்க நானு எங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தேன்ல,
நீ உங்க அம்மா வயித்துக்குள்ள நீ இருந்த.
ஆ அப்ப லாக்டவுன் டைம்.
அப்ப என்ன டைமா?
லாக்டவுன்.
ஆட கடவுளே, கொரோனா.
ஆமா, கொரோனா டைம் லாக்டவுன்.
ஆமா, அதனால
எந்த வண்டி கிடைக்கல. நூத்தி எட்டு போன் பண்ணா கூட அவன் பெரிய பெரிய பேஷண்ட் அட்டன் பண்ண போயிட்டானு.
சரி, ம்,
எந்த வண்டி கிடைக்கல. இந்த இப்படி நட்டுக்கு நிக்குமா ஒண்ணு.
என்னது ஜேசிபா?
அது இல்லடி.
ஆ,
ஆ கிரேனு பாயிண்ட் பிடிக்கிற பாரு.
ஓஹோ,
கிரேனுக்கு இல்ல, அதுல எங்க அம்மா கட்டி போட்டு தூக்கி போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
உங்க அம்மால அதுல கட்டி போட்டு தூக்கி போனாங்க.
தூக்கின்னு போனாங்க. அந்த வேகத்தோட ஏறி இறங்கிச்சு பாரு.
ஆ,
அந்த இடத்துல நான் பிறந்துட்டேன்.
அதனால உனக்கு பேரு?
சொல்றது கேளு, நான் பிறந்துட்டேன்.
அதனால நீ பிறந்துட்ட.
ஏமா இந்த பேரா இருக்கும்.
என்ன பேரு?
வேகத்தடையில ஏறி போறதுனால வேகத்தடை.
அது கூட கிடையாது, அது கூட கிடையாது.
வேற என்ன?
ஆமா, எங்க எங்க அப்பா பேர் வந்து ஒண்டியப்பன்.
உங்க அப்பா பேரு ஒண்டி அப்பன்.
ஒண்டியப்பன்.
உங்க அம்மா பேரு?
எங்க அம்மா பேரு விசிமா.
உங்க அம்மா பேரு விருச்சம்மா.
விசிமா.
சரி, ஒண்டி அப்பன்.
எங்க அப்பா பேரு ஒண்டியப்பன். இப்ப இப்ப இன்சியல் வைப்பாங்கல்ல, உன் பேர் என்ன?
ம், என் பேர் சவுந்தரவள்ளி.
அதுக்கு உங்க அப்பா பேர் என்ன?
சந்திரவதன.
இன்சியல் வச்சு கூப்பிடுவாங்க, அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, சா சவுந்தரவள்ளி. ம்,
நான் எனக்கு கிரேன்ல பிறந்தேன்ல, அதனால எனக்கு இன்சியல் வந்து ஓ.
எதிரா நான் உன்னை அழைக்காத வேண்டியிருக்கலாம்.
ஏ அதான் ஓ.
சரி, ஓ ஓ
ஆ, நான் எதுல பிறந்தேன்?
ஓ
ஓ, அது இல்லடி, கிரேன். ரெண்டு ஒன்னாச்சாரு.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தோம்.
ஓ,
நான் கூட என்ன எதற்கு காது கொடுத்து கேட்டுக்கிறேன்.
நீ ஏண்டியா பாரு, இன்ச்சில் வந்து முன்னையும் போடலாம் பின்னாலையும் போடலாம்.
ஏய், சரி, கிரேன் ஓ.
கிரேன் ஓ, அதுதான் என் பேரு.
ஓஹோ, என்ன பேரு?
ஆனா எனக்கு செல்ல பேர் இருக்குது, டங்கு திங்கு டமாரம்.
எப்ப ஆளை பார்க்கும்போது டமார மாதிரி தாங்கிற.
ஆமாண்டி. ஆ
ஏடி டமாரா, இத பாருடி.
மாமா சைட் அடிக்கிறியா?
ஆ, ஏற்கனவே அச்சிருந்தாங்க வரான்.
என்ன மொச்சன் மொச்சன்.
ஐயப்பான புள்ள போலக்குது.
சரி சரி, பாத்து சார்.
டேய் டேய், ஏ வாடான்னு சொல்லுதா, வாடுன்னு சொல்லுதா.
என்னம்மா வாடி சொல்லணுண்டி என்ன?
சரி வாடிடா, வாங்க.
ம்,
ஆட தெரியுமா எங்க சொல்றது வணக்கம் தெரியுமா?
எங்க ஏரி ஏரியா போவோம், கரும்பு தோட்டத்துக்கா போவோம், அதான் வழக்கம்.
ஏன் எதுக்கு நாங்க யாரு?
அதுதான் வேலை செய்யும்.
ஒரு நாட்டுக்கு இளவரசி, சந்திரபுரி நாட்டு இளவரசி நானு.
அதான். ஆ
அப்படி இருக்கும்போது ஏரிக்கார கரும்பு தோட்டம்லாம் நான் எதுக்கு போனோம்?
மா, கரும்பு தோட்டம் பண்ணால் கரும்பு வெட்டலாம், ஏரியா போனால் மாடு மேய்ச்சின்னு வரலாம், அதுக்கு தான் சொல்லிங்கிறேன்.
ம், ஓஹோ, எரமான கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்ட அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன்.
ம், ஐயோ
அப்படி இருக்குது. உனக்கு வார்த்தை மழை மழை போக மாட்டேன். வா வா வா
போலாம், வாடி வாடி.
மலர்வனம் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், முனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரும், தடுமாறும் கனிமரும்.
மலர்வனம் மலர்வனம்.
சினிமா நடிகர் ரேவதி இப்படிதான் ஆடுவாங்க.
ஆமாண்டி.
அது போலவே ஆடுற பாரு நல்ல பரதநாட்டியம்.
என்ன என்ன கூட சினிமால கூப்பிட்டாங்க, என்ன கூட சினிமால கூப்பிட்டாங்க.
பத்மன் கூட கேட்டாங்க உங்ககிட்ட. சினிமால கூப்பிட்டாங்களா?
நான் போனா மொத்த பேர் ரிஜெக்ட் ஆயிடுவாங்க.
அப்படியா?
அவ்வளோ அழகு நான்
ஓ கெர்ரக ரோஜா கம்பல காலை வச்சு என் உயிரை எடுத்துங்கிற.
மாட்டிக்கிச்சு.
நாலு மணி ஆவானான்ற பொழுது விடி வேணான்ற எடுத்துக்கிற ராமாயணத்தை.
கமலேரியே தேவடியா முண்டை பொம்மை வெறியாத்த கூடாது.
ஏய் இத பார்த்தாயா என்ன ஒரு அழகு வாழ்ந்த மலர்வனம்.
நடி அருமையான மலர்.
ஆமாம்மா.
கண்ணுக்கு கண்ணாக,
ஆஹா,
கண்டாக கண்டாக.
காலனுக்கு வண்டாக, தேன்முள்ள செண்டாக ஆயிரந்தா மலர்கள் இருந்தாலும் ஏண்டி தேனு, இங்க இருக்கக்கூடிய மலர்களை பார்த்தாயா என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு.
ஆமா. இருந்தாலும் அம்மா. ஆமா.
இதுதான் எல்லாம் சவ மூஞ்சிகள்.
அடப்பாவிதே, அத்தனைய சாமந்தி மலர்கள்.
டேய், உண்ணாமதுல எப்பவுமே வந்து மலர்ந்து தான் இருப்பாங்கடா, தூங்கவே மாட்டாங்கடா.
அதுதான் சொல்ல வந்தேன். இது என்ன மலர் தெரியுமா?
ஆமா, இவையாத்திர என்ன மலர்?
இதுதான் கர்மாந்திரம்.
பாவி கனகாமரம்.
அதான் கனகாம்பரம். இது என்ன வனம் தெரியுதா?
ஆமா, இது எந்த மலர்?
இந்த பார், இது மலர் வனம், இது இந்திரவனம், இதுதான் மூத்திரவனம்.
இது மலர் வனம். இது இந்திர வனம். ஏய், முத்திரி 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 வனம்.
மற்ற போலாம். அதுதான். ஆமா.
இதை பார்த்தாயா இங்க இருக்கக்கூடிய மலர்களை பார்க்கின்ற பொழுது இதை எடுத்துவிட்டு போவதற்கு மனதே வரவில்லை.
என்ன? ம்,
அடி.
கிடையாதுடி. ம், ஆட வேண்டாம், போலாம்.
சந்தோஷமா ஆட வேண்டும், பாட வேண்டும். இத பாருடி,
ஆடி கிஞ்சி போச்சு எல்லாம்.
எதடி என்னது?
உள்ள டவுசர். ம்,
அழகாக ஆடிவிட்டோம் பாடிவிட்டோம்.
ஆமாண்டி.
அடுத்தது எங்க செல்ல வேண்டும்?
எங்க போன நீ தான் சொல்ல. ஒயின் ஷாப் போலாமா?
இல்ல உன்னை திரும்ப
என்ன என்ன வர வர வர
காவடி தூக்கி போலாமான்னு கேக்குறாங்க.
ஆ சரிடி.
ஆமா, நேரமானது அல்லவா?
ஆ போலாமோ?
தாய் நாட்டை சந்திக்க வேண்டும்.
ஐயா போய் ஆடி பாடிட்டு இளவரசம்மா வந்து கொண்டே இருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க.
மகளை பார்க்க.
ஆமா.
Hi,
I love you.
I love you too. ஐயோ, வீடு போச்சுடா சாமி, வீடு வச்சுடா, வீடு வச்சுடா.
ஏய், பொண்ணே நீ ஃபர்ஸ்ட்ல என்ன லவ் பண்றேன்னு இப்ப அவரை லவ் பண்றேன்ற.
யா நீ உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டு
ஏ, அது மானாவரி கொல்லும் போது அப்படித்தான் இருக்காது. ஹாய் ஹாய்.
டேய், எம்மடா அந்த வேலை?
என்னது இப்பதான் இப்பதான் ஆரம்பம் ஐயா.
இப்பதானா?
பனிக்காலம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
டேய், இவன் முன்ன வந்தாலே.
ஆமா,
டேய், என்னுடைய மகன் எங்க?
வராங்க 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 மாமா வராங்க.
மாமாவா?
அப்பா மல்லி முல்லை மலர் எடு மாலையாக நான் பாதமதை பணிய வந்தேன் அப்பா, பாதமதை பணிய வந்தேன்.
அல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை
நான் இங்க நின்னுக்கிற பையன்.
பாதமதை பணிய வந்து அப்பா
என்னால முடியாது.
உனக்காக நான் பறித்தேனே. பாதமதை நான் பணியே வந்தேன்.
போடா, ஐம்பது ரூபாய்க்கு வருவேண்ணா நானு. ஆயிரம் ஐநூறு போறான். என்னால முடியாது பாப்பா, என் உடம்பு தாங்காது.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து
ஏய், எனக்கு குளிர் வேலை வந்துச்சு, எனக்கு நான் வரமாட்டேன். குளிர் வேலை எனக்கு. ஏய் போடா,
அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னால முடியாது ஐம்பது ரூபாயெல்லாம்.
சரியா?
வேணா வேணா விட்டுரு,
எங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே.
பால் எடுக்குங்க.
என்னால முடியாதுடா. உடம்பு சரியில்லை, எனக்கு குளிர்துடா,
ஏய் வாடியா. ஐயோ போராட்டமா போச்சு.
குளிர் தாங்க முடியல.
நான் ஐம்பது ரூபாய் சேர்த்து தரேன்.
எனக்கு உடம்பு சரியில்லை, தலைவலி தலைவலி தலைவலி, என்னால முடியாது.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஏய், எல்லாமே அந்த மாதிரி ஆளு நினைச்சுன்னு இருக்கிறான் போல இது. சி அம்மா
பொற்பாதே பொற்பிடே செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள், ஒரே ஒரு மகள், ஆசை மகள், அன்பு மகள் சமுத்திரவல்லியை மனதார வாழ்த்துங்கள்.
போடா பாடிச்சு போடா.
வாழ்க மகளே வாழ்க சவுந்தரவல்லி, நலமோடு இருக்க வேண்டும்.
அப்பா, ஏனைய வாழ்த்துங்களப்பா.
வாழ்கம்மா வாழ்க.
டாடி என்னை வந்து டாடி
ஏய்
நான் வாங்கித்தரேம்மா உன்னை. வாமா.
ஒன்னும் வேணாடாப்பா நீ.
ஏன் என்ன என்னடியா?
ஆ வாய்த்து கீஞ்சு போச்சு அப்படியே. போடா. ஐம்பது ரூபாய் என்ன கூப்பிடமா? ஐம்பது ரூபாய் கூப்பிடுறாமா?
எதுக்குப்பா
ஆ ஐம்பது ரூபாய் கொடுத்து இப்படி போலாம் அப்படி போலான்றாமா.
அப்படி போய் வர வேண்டியதானே?
ஆ என் உடம்பு தாங்காது, எனக்கு குளி எனக்கு குளிர் வேலை எனக்கு.
ஏய் கம்யூனிட்டி முட்டை பனிக்காலம் ஆகுது. வந்தனா பனி நேரத்துக்கு உனக்கு நான் பீ பிஸ்கட் வாங்கி தரேன்.
டே டீ பிஸ்கட்டுடா
ஐயா பி பிஸ்கட்டா?
C tea biscuit.
போடா. நான் அந்த மாதிரி ஆளா நினச்சிக்கிறேன். என் ஐக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் போவேன்டா நான்.
எந்த ஆய்வுக்கு?
அண்ணா நீ நீ தெரியும் இந்த மாதிரி தான் அழிச்சிட்டு போக போகிற மொத்த பணத்தையும். ம் எப்பா நீ நிற்க வச்சு அடிப்ப, படு போட்டு அடிப்ப, என்னால் தாங்க முடியாதுடாப்பா. போடாப்பா.
ஏய் ஏய், எதை நிக்க வச்சு படுக்க வச்சு?
என்ன மிருதங்கத்தை சொன்னமா?
ஓ அடிக்கிற மாதிரி உன்னை அடிச்சிருவாரு.
ஆ ஏன்னா எட்டு லட்சம் குத்துக்கிட்டு முதல்ல வாங்க, அப்புறமேட்டு எத்தனை என் கூட கொடுப்பேன்.
ஆஹா, அது டைவர்ஸ் ஆனது அடுத்தது நீ.
ஆ நான் வரமாட்டேன் அம்மா போடும்.
எட்டு லட்சம் கொடுத்துக்கிற எட்டு லட்சத்தை நீ வாங்கினா தான் மீண்டும்.
மஞ்சாச்சி இல்லாத எட்டு என் உடம்பு தாங்காது. ஐயோ
அப்பா, மங்காத தீபம் போல் சிங்கார சிம்மாசனத்தில் வீட்டிருக்கும் மக்களுடைய குறையத்திற்கும் எனது தந்தையே மகளை அடுத்த காரணம் தான் என்ன சொல்லுங்கப்பா.
மகளே, சைலண்ட். எதற்காக வரவேற்றேன் தெரியுமா? நீயே வளர்ந்து விட்டாய், பருவத்தை எடுத்து விட்டாய்.
ஆமா. ம்
உனக்கு விரைவில் திருமணம் செய்ய போறோமா?
அப்பா திருமணமா?
உண்மைதாம்மா.
அப்பா உனக்கு கண்ணு அகலம் பண்ணி நாக்க வெளியே இழுத்து மூக்கு உள்ள தள்ள போறாரா?
டேய் டேய்,
டே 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 அறிவு என்னடா இது, எனக்கு ஒண்ணும் புரியலையாடா.
என்னம்மா? அதாம்மா கல்யாணம். கல்யாணமா?
கல்யாணமா?
ஆ ஆ கல்யாணம் எப்படி இருக்கு தெரியாதா?
கல்யாணமா? கல்யாணம் பண்றா எப்படி இருக்கும் தெரியாது.
கல்யாணம் எப்படி இருக்குன்னு உதாரணம் நான் சொல்றேன்.
சொல்லுப்பா.
காலையில நேரா பக்கத்துல எங்க டவுனுக்கு
பக்கத்துல அவலூர்பேட்டை சந்தை இருக்கு.
ஆலூர்பேட்டை, ஆலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கிறேன்.
ஆமா சரி.
இறங்கின உடனே நேரா செருப்பு கடை உள்ள போறேன்.
செருப்பு கடையா?
முந்திரி கோட்டைக்கு முன்ன போறத ஏன் அவசரப்படுற?
சரி செருப்பு.
செருப்பு கடை உள்ள போய் ஐயா எனக்கு ஒரு செருப்பு எடுத்து போடுங்கன்னு கேக்குறேன்.
ம் ம் எட்டா?
கடைக்காரர் என்ன சைஸ் மாதிரி கேட்பாரு. உந்து என்ன சைஸ்?
எட்டு எட்டு.
ஆ நீ எட்டா?
ஆ
அவரு நீ எட்டா நம்பர் செருப்பு கேக்குற, அவர் ஞாபகம் மத்தியா ஆறாம் நம்பர் செருப்பு எடுத்து போட்டுற.
ஆ ஓஹோ, எப்படி டைட்டா இருக்கும்?
அந்த செருப்பு முதல்ல போடும்போது எப்படி இருக்கும்? போ போவா.
கொஞ்சம் லூசா இருக்கும்.
அதாண்டி பாய் கல்யாணம்.
ஐயா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
என்னம்மா வேணாமா? ஆ
அப்பா, கார்பூத்த மேகம் போலவும் காற்று இல்லா கடல் போலவும் வார்த்தித்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் எனக்கு திருமணம்.
என்னம்மா? உண்மைதான்.
அப்பா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா ஏழு பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ம்
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைத்திருக்கிறார்கள்.
சைலண்ட்.
சைலண்ட்.
கால காலத்தில் எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று தாய் தந்தை நீங்கள் இருவரும் ஆசைப்படுகிறார்கள்.
ஆசை
அப்பா, எனக்கு திருமணம் என்பதே வேண்டாம்.
வேண்டாம்.
ஏண்டி வேணாம்னு சொல்றேன்?
ஏம்மா வேண்டாம்?
இத பாரு, உனக்கு காலகாலத்துல கல்யாணம் செய்து ஒரு பேரனோ பேத்தி பாக்கணும். எங்க இருவருக்கும் ஆசை இருக்குதா?
ஆமா ஆமா, பெத்தவங்களுக்கு
இருக்குது.
ஏமா வேணான்னு சொல்றேன்?
பெத்தவங்களுக்கு அந்த ஆசை இருக்குதாமா செய்யும். மகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சியோ பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்கடா?
ஆ ஒகேனக்கல் டூருக்கு காசி ராமேஸ்வரம் போவீங்க, அதுக்கு தானே ஆசைப்படுறாங்க.
டூரு தான் போறோம் அப்படி சொல்ல.
கல்யாணம் செய்துக்குமா.
ஏம்மா சரின்னு சொல்லுமா
அம்மா தந்தையே, இத பாருங்கள், நான் யார்? எப்பொழுது நான் பெண்ணாக பிறந்தேன், எப்பொழுது என் தாயுடைய வயிற்று நான் கருத்தரித்த நாள் முதலாக மண்ணில் பெண்ணாக பிறந்த நாள் முதலாகவ அந்த கண்ணன் கார்மேக மன்னன் கமலக்கண்ணன் பாண்டுரங்க பிரமதயால கோபால நாராயண வைகுந்த வாச அவனை நினைத்து அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். காலமெல்லாம் இந்த சவுந்தரவள்ளி கன்னியாகவே நான் வாழ வேண்டும் அப்பா.
மகளே.
அந்த பகவானுக்கு நான் தொண்டுகள் செய்ய வேண்டும் என் உயிர் உள்ளவரை.
அப்படியா?
ஆமாப்பா.
பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் தான், கடவுள் பக்தி இருக்க வேண்டும் தான்.
ம் ம்
முதல்ல சிற்றின்பம், அதன் பிறகுதான் பேரின்பம்.
அப்பா இத பாருங்க, இது நாள் வரை நான் எந்த ஒரு பொருள் வேண்டும் என்று உரைத்தப்படுகிறோம்
ஏமா?
ஆமா,
எனக்கு தட்டாமல் வாங்கி கொடுப்பது என்னுடைய தாய் தந்தை நீங்கள் இருவரும்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு திருமணம் என்பது வேண்டாம் அப்பா, எனக்கு திருமணமே வேண்டாம். அந்த பகவானை நினைத்து பகவானுக்காகவே வாழ வேண்டும். ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்கிறது.
என்னம்மா
என்ன தெரியுமா? எனக்கு கன்னிகா மடம் ஒன்று ஏற்படுத்த வேண்டும்.
கன்னிகா மடம் ஒண்ணு ஏற்படுத்தணும்.
ஆமா, நான் நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த பகவானை நடித்து பகவானுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும்.
நல்லது.
நான் செய்யக்கூடிய பூஜைக்கு ஆணாக பிறந்தவர்கள் ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் உள்ளே வரலாம், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம். ஆனா நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் யாருமே அந்த மடாலயத்திற்குள் வரவே கூடாது, வரக்கூடாது.
கன்னிகாமடத்துக்கு வரக்கூடாது, நல்லது.
அது மட்டும் இல்லை அப்பா, அப்பா நிபந்தனை என்ன வருது என்ன தெரியுமா?
என்ன
ஒரு பலகையில் சவுந்தரவள்ளி மடாலயம் அப்படி என்று நீங்கள் எழுதி வைக்க வேண்டும்.
எழுதி வைக்கிறோம்.
ஏனென்றால் தெரியாம வாலிபர்கள் அனைவருமே உள்ள வந்து விடுவார்கள்.
உள்ள வந்தாலும் வந்துடலாம்.
ஆமா தந்தையே,
அம்மா,
என்னங்க அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
பெற்றெடுத்த கடனுக்காக எனக்கு இதை மட்டும் செய்து.
இவ்வளவுதானே?
ஆமா, ம் ஆகட்டும்,
உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்வது எங்கள் கடமைதானே. நீ உரைத்த வார்த்தை பிரகாரம் செய்து முடிக்கிறோம். போயிட்டு வாம்மா.
நான் சென்று வருகிறேன்.
நல்லது.
இதை பாருங்க, ஏண்டி தேனே, எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
அம்மா அப்படி ஆகட்டுமா?
பூஜைக்கு தேவையான பொருட்கள் அத்தனை நீதான் கொடுக்க வேண்டும்.
கொண்டு வர வேண்டிய எங்களுடைய கடமை.
வாடி போவோம்.
புறப்படுங்க போகலாம்.
ஏய் அறிவி, ஏய் யாரா வா.
ஏய் என்னடா உண்டு,
ஏய்
ஒன்னும் ஒன்னும் பணியில செட் ஆகல.
என்னடாச்சு, என்னது கை?
நேரங்காலமே தெரியல உனக்கு.
அவுத்துக்குன்னு ஓடி போச்சுங்க, அவுத்துக்குன்னு ஓடி போச்சு. போ, உன்னால் தான் எல்லாம்.
ஆமா, மாடு அது அவுத்துட்டு ஓடி போச்சு.
கூடவில்லை நாடினேன், கூந்தலில் பூச்சூடினேன், கூடவில்லை நாடினேன், குடிவிட மனம துடிக்குதே.
கிருகிருன்னு வந்துரு சுவாயின்னு.
மரத்து
பூமரத்தில் நிழலெடு போர்வையாக்கி மூடவா கண்ணா புது நாடகம் இது இரவினில் அரங்கேறிடும். சித்திரப்பு வழிப்பாரம்மா சித்திடை மெலிவதேனம்மா விரல் அணைக்கத்தானம்மா.
சித்திர புவி பாரமா இடலேறி வருவேன்
அடிடா வந்துடி
முத்தார உனக்கு வேலம்மா கடலோடு இருந்தாலும் இந்த அலைகள் ஏங்குமா, நிழலோடு இருந்தாலும் இந்த உள்ளம் ஏங்குமா.
திரும்பி.
மரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று சூட, பூ மரத்தை நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணா புது நாடகம் இரவினில் அரங்கேறிடும். மாடி நான் தாடி உன்னை எனக்கு தெரியாடி, நீ பாடி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா, ஆம கதையை கேட்போமா, உள்ள வளர்ச்சி பாப்போமா. ஏ எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா. ரிக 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 ரிகரா எம்மா மெரி கரி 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 கரா ஏ ரிக ரிக ரிகரா எம்மா மெரி கரி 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 கரா. சரி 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 கமப்பா தனி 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 தப்பம்மா அன்னை அடிச்சா தப்பாமா திட்டமா அங்கப்பாமா ஆமா மனசே.